வணக்கம். இந்திரா சௌந்தரராஜன் என் இனிய நண்பர். அவரை நான் இந்திரான்னு தான் கூப்பிடுவேன். என்னை பிரபான்னு உரிமையோடு கூப்பிடுவார். ரொம்ப நெருக்கமான ஒரு பழக்கம், ஆத்மார்த்தமான அன்பு. எல்லார்கிட்டையும் அதை உணர முடியாது. இந்திரா சௌந்தரராஜன்கிட்ட நான் உணர்ந்தேன், அவரும் உணர்ந்தார். எங்களுக்குள்ளே இருந்து வந்த நட்பு அப்படின்றது ஒரு தனித்துவமானது. எந்தவித போட்டி பொறாமை எதுவும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் நல்ல படைப்புகளை பாராட்டி கொண்டு ரொம்ப வெளிப்படையான தன்மையுடன் பேசுவோம், பழகுவோம். எப்போ ஃபோன் பண்ணாலும் முப்பது நிமிடங்களுக்கு குறையாமல் நாங்கள் பேசுவோம். அவருடைய மறைவு அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு வருத்தத்தை கொடுக்குது. அந்த நாள், அந்த தகவல் கேட்ட நாள் முழுக்க என்னால் வேறு எந்த சிந்தனையிலையும் இருக்க முடியல. முதல்ல அந்த செய்தி உண்மைதானான்னு பல பேரை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இருக்க முடியாது இருக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அது உறுதியான பிறகு மிகப்பெரிய ஒரு மனப்பாதிப்பு ஏற்பட்டது. அந்த ஒரு முழு நாளுமே என்னால் வேறு எந்த சிந்தனையும் ஓடலை. அவருடன் பழகிய அந்த நினைவுகளை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவர் தன்னுடைய எழுத்துக்களால், தன்னுடைய மேடை பேச்சுக்களால் நிறைய விஷயங்களை வாசகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விட்டு சென்றிருக்கிறார். அந்த விஷயங்கள் தொடர்ந்து மக்களுக்கு போய் சேர வேண்டும். அவருடைய புத்தகங்களும் ஆடியோ புத்தகங்களும் ஆடியோ பேச்சுகளும் மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமையும். அவருடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.